வணக்கங்க. நம்ம Aathiran Market Place இல் இன்றைக்கி ஒரு சூப்பரான நல்லா காம்பேக்டாக நிறைய பேர் இந்த ஒரு ஏக்கரா ஒரு எண்பது சென்ட் தொண்ணூறு சென்ட் இருந்தெல்லாம் கேட்டிருந்தீங்க. அருமையாக இருக்க போதுங்க. நான் கரெக்டாக நின்று பேசிகிட்டு இருக்க இந்த தோட்டத்தோட பரப்பளவு எக்ஸாக்டாக ஒரு ஏக்கரா நல்லா கட்டோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது எந்த மாவட்டத்துக்கு சேர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்கு. ஆனால் பட் நம்ம ஈரோட்டிலிருந்து வந்தீங்கன்னா அரச்சலூர் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து வந்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்ரு. Nathakadiyur மெயின் ரோட்டிலேருந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு நாலு கிலோமீட்டருங்க. காங்கேயத்துலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர்னு எல்லாத்துக்குமே ஈஸியாக நல்லா பர்ஃபெக்டாக நல்ல ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தில் உள்ள ஒரு பதினேழு தென்னை மரம் இருக்குது. அது போக L B P பாசனம், கிணறு எல்லாமே உள்ளே வந்துடுதுங்க. இதை ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே பார்த்துடலாம் வாங்க. ஸோ நான் நின்று பேசிகிட்டு இருக்கிறதாங்க அந்த கரெக்டான ஒரு ஏக்கருங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரே ஸ்கொயராக இருக்கும். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா கட் ரோடு தார் ரோடு பார்த்துருப்பீங்க. இப்போ நான் நின்று பேசிகிட்டு இருக்க இந்த ஒரு ஏக்கரோ சேலுக்கு தான் பக்கத்தில் எனப்பங்கு ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் அதுவுமே விற்கிறாங்க. அப்போ இது ரெண்டுக்கு நடுவில் சும்மா ஒரு நடப்பாத மாதிரி ஒரு தடம் அப்படியே இதில் வந்துங்க. இதில் அரை ஏக்கர் அந்த அரை ஏக்கராக்கு நடுவில் போகுது. பட் நம்ம வேணுனாலுமே இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக தோட்டத்துக்கு வந்தால் தான் அதனோட அமைப்பு புரியும். வீடியோவில் நான் சொல்கிறேன். இது வேணும்னா இந்த தடத்தை தூக்கி அப்படியே அந்த சைடு போட்டுக்கலாங்க. ஸோ உங்கள்கிட்ட பட்ஜெட் வந்து நல்லா இருக்குது அப்படின்னா அது ரெண்டையும் சேர்த்தி வாங்கலாம். இல்லை எனக்கு காம்பேக்டாக போகுதுன்னா அந்த ஒரு ஏக்கரா பர்ஃபெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதனோட அமைப்பு அப்படியே ஒரு பர்ஃபெக்ட் ஸ்கொயராக தாங்க தெரியும் பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிணறு இந்த காட்டுக்கு சேர்ந்த கூட்டு கிணறுங்க. இது நம்ம பங்குக்குள்ளே வராது, தனியாக தான் வருது. இதுக்கு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துடுதுங்க. தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா L B P பாசனம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு நாள் ஒரு நாள் கூட்டு வந்துடுதுங்க. அதனால் தண்ணிக்கு பிரச்சனையே கிடையாது. எப்பவுமே பார்த்துருப்பீங்க, நான் சொன்ன மாதிரி தாங்க நல்லா பர்ஃபெக்டாக காம்பேக்டாக தார் ரோடு பேஸ்லேயே ஒரு ஏக்கருங்க. நான் நடுவில் சொன்ன அந்த தட வகைகள் எல்லாமே நேரில் வந்தீங்கன்னா அக்யூரேட்டாக புரியுங்க. பர்ஃபெக்டாக இருக்குது. பட்ஜெட் அதிகமாக போகிற மாதிரி இருந்தால் பக்கத்தில் இருக்க ரெண்டு இருபத்தி ரெண்டையும் வாங்கலாம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக இதனுடைய விலை ஒரு ஏக்கர் வந்து அப்படியே ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அனுசரித்து அந்த ரேட்டுக்கு முடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.